DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் பௌத்திர நோயை பற்றி நம்ம பார்க்கணும். ஃபிஸ்டுலான்னு சொல்லக்கூடிய பௌத்திர நோய் நிறைய பேருக்கு இப்போ இருக்குது. நோய் தொற்று கிருமியினால் ஏற்படும், நாள்பட்ட மலச்சிக்கல் இருந்தால் ஏற்படும், உடற்சூடுனால் ஏற்படும், மூல நோயினுடைய தீவிரத்தில் கட்டுப்படாத நிலையில் மூல நோயை சரியாக அவங்க குணப்படுத்தலை, ஒழுங்காக மலம் போகலை, அந்த ஆரம்ப நிலை கிருமி தொற்றை வந்து குணப்படுத்தலை அப்படின்னு சொன்னால் இந்த பௌத்திரம் வந்து பெரிதாகி பார்த்திங்கன்னா ஆசனவாய் பக்கத்தில் ஒரு சின்ன ஃபிஸ்டுலா மாதிரி ஒரு சின்ன ஹோல் ஏற்பட்டு அதன் வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலமும் சலமும் சேர்ந்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். இதை வந்து குணப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக முடியும். நவீன மருத்துவத்தில் இதற்கு அறுவை சிகிச்சை தான் அவங்க பண்ணுவாங்க. நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் மருந்துகள் மூலமாகவே நிறைய சிகிச்சை முறைகளை வந்து நம்ம வந்து செய்து அந்த பௌத்திர நோயை வந்து முழுமையாக நம்ம குணப்படுத்துகிறோம். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறிந்து ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா அந்த நோயை வந்து முழுமையாக நம்ம குணப்படுத்தலாம். அப்படித்தான் இந்த ஃபிஸ்டுலான்னு சொல்லக்கூடிய பௌத்திர நோயையும் ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறிந்து அதை வந்து மருந்துகள் மூலமாகவே எளிதில் வந்து நம்ம குணப்படுத்த முடியும். முதல்ல வந்து மலச்சிக்கல் இல்லாமல் அவங்க பார்த்துக்கணும். அதே போல் கிருமி தொற்று இருந்தால் அந்த கிருமி தொற்றை போக்கக்கூடிய உள் மருந்துகள் நிறைய இருக்குது. சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசகந்தி மிளகு, கந்தக ரசாயனம், பரங்கி ரசாயனம், நிறைய மருந்துகளை வந்து நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் மருத்துவர் ஆலோசனையோடு தான் நம்ம பயன்படுத்தணும். அதை தாண்டி மலச்சிக்கலை போக்க, ஏன்னா மலச்சிக்கலும் ஒரு காரணம். அந்த மலச்சிக்கல் போக்கக்கூடிய மருந்துகள் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனியை வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக இந்த பௌத்திர நோய்க்கு பயன்படுத்துவாங்க. அந்த குப்பை மேனி மூலிகையை வேரோடு நம்ம எடுக்கணும். அது சமூலம் என்று சொல்வார்கள். வேறு, தண்டு, இலை, பூ எல்லாமே நமக்கு மருந்தாக பயன்படக்கூடியது. அந்த குப்பை மேனி சமூல சூரணம் என்ன பண்ணணும், ஒரு 100 கிராம் அந்த குப்பை மேனி மூலிகையை சேகரிக்கணும். சேகரித்து நல்லா சுத்தப்படுத்தி அதை வந்து என்ன பண்ணணும், சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்ச பிறகு அதை என்ன பண்ணணும், அரைச்சி சலித்து எடுத்துக்கணும். குப்பை மேனி ஒரு 100 கிராம் குப்பை மேனி சூரணம். அதோட திப்பிலி வந்து ஒரு 25 கிராம்.
அதை வந்து என்ன பண்ணணும், அரைச்சி அதை வந்து இந்த குப்பை மேனி சூரணத்தோட கலந்து வச்சுக்கணும். இது ஒரு 100 கிராம் அப்படின்னா திப்பிலி வந்து சூரணம் வந்து ஒரு 25 கிராம், ரெண்டையும் கலந்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வயதுக்கு தக்கவாறு நோயினுடைய தீவிரத்திற்கு தக்கவாறு 2 வேளை அல்லது 3 வேளை அதை எடுத்து பசு நெய்யில் நிறைய பசு நெய் விட்டு குழைத்து ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிடணும். அதற்கு பிறகு இந்த மலக்கட்டை போக்கக்கூடிய திரிபலா சூரணம், அதே போல் கடுக்காய் சூரணம், நிலவாகை சூரணம், பொன்னாவரை சூரணம், அதே போல் மலக்குடார தைலம், அதே போல் மேனி தைலம்னு சொல்லுவாங்க. அதாவது குப்பை மேனி தைலம். குப்பை மேனி இலைச்சாறு 1 லிட்டர் எடுக்கணும். ஆமணக்கு எண்ணெய் 1 லிட்டர். இப்போ 2 லிட்டர் ஆச்சு. இந்த 2 லிட்டரையும் சிம்மில் வச்சு 1 லிட்டரை நம்ம சுண்டை காய்ச்சணும். 1 லிட்டர் ஆன பிறகு அந்த எண்ணெயை வடித்து வச்சுக்கிட்டு காலையில் ஒரு 10 ml, மாலையில் ஒரு 10 ml ஆகாரத்திற்கு பிறகு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அந்த பௌத்திரம்னு சொல்லக்கூடிய ஃபிஸ்டுலா இன் ஆனோன்னு சொல்லுவாங்க, இந்த பௌத்திர நோய் படிப்படியாக குறையும், அந்த கிருமி தொற்று குறையும், மலச்சிக்கல் நமக்கு ஏற்படாது, உடம்பு சூட்டை வந்து அது தணிக்கும், ஆசனவாய் சூட்டை தணிக்கும். அதோடு என்ன பண்ணணும், உணவுகளை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப காரமாக சாப்பிட்றது, ரொம்ப புளிப்பாக சாப்பிட்றது, நேரந்தவறி சாப்பிட்றது, இதையெல்லாம் தவிர்த்து சைவ உணவாக எடுத்துக்கொண்டு கீரை காய்களை எடுத்துக்கிட்டு தயிர், மோர், தண்ணி இதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா இந்த பவுத்திர நோய் அறுவை மருத்துவம் இல்லாமல் எளிதில் குணப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.